Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தனியார் உடைமாற்றும் அறையில் ரகசிய கேமரா சிக்கிய கடையின் உரிமையாளர் புண்ணிய பூமியிலிருந்து கிளம்பிய பூதாகரம். உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருவதுண்டு. இவர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் தீர்த்தம் ஆடிவிட்டு அதன் பிறகு கடற்கரை ஓரமுள்ள தனியார் குளியல் மற்றும் உடைமாற்றும் அறைகளில் உடைமாற்றிவிட்டு கோவிலுக்குள் தரிசனத்திற்காக செல்வது வழக்கம். இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு தந்தை, தாய், மகள் மற்றும் மகன் உட்பட நான்கு பேர் ராமேஸ்வரம் திருக்கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக நேற்று ராமேஸ்வரம் வந்தனர். இவர்கள் அக்னி தீர்த்த கடற்கரையில் தீர்த்தம் குளித்துவிட்டு தனது குடும்பத்துடன் உடைமாற்றுவதற்காக லட்சுமி ஸ்ட்ரீட் டீ ஸ்டால் உள்ள உடை உடைமாற்றும் அறைக்கு ஒரு பெண் சென்றுள்ளார். அப்போது அந்த அறையில் கேமரா இருப்பதை பார்த்த அந்த பெண் கேமராவை பற்றி தனது தந்தையிடம் கூறியதை அடுத்து அருகே இருந்த காவல்துறையினரிடம் புகார் அளித்தனர். அதன் பிறகு திருக்கோவில் காவல்துறையினர் கடையை சோதனை செய்யும் போது உடைமாற்றும் அறையில் மூன்று ரகசிய கேமராக்கள் இருந்ததைக் கண்ட போலீசார் அந்த கேமராக்களை கைப்பற்றியுள்ளனர். இந்த கேமராக்கள் அனைத்தும் ஆன்லைன் மூலம் கடையின் உரிமையாளர் ராமேஸ்வரம் தம்பியான கொலையைச் சேர்ந்த ராஜேஷ் என்ப பெயரில் வாங்கியது தெரியவந்தது. இதையடுத்து கடையின் உரிமையாளர் ராஜேஷ் மற்றும் டீ மாஸ்டர் இருவரையும் கைது செய்த திருக்கோவில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.